இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி வேறு எங்கேயும் நடக்கலை, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல மொத்தம் நாலு கிரக சேர்க்கைகள். ராசிக்கு ஒரு திடீர் யோகங்கள், திடீர் விஷயங்கள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த முடிவு ரொம்ப நாளாக பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்ல முடியாது. திடீர் நடந்தது. பொருளாதார விருத்திக்கு ஒரு வாய்ப்பு வருது, நகை சேர்க்க ஒரு யோகம் இருக்குது, கடன் அடைக்க ஒரு வழி பிறக்கு. அப்போ ஏதோ ஒருவர் வந்து உங்களை கைதூக்கி விடுகின்ற நேரம், அது இறைவனாக கூட இருக்கலாம். திடீர்னு வரும் அதிர்ஷ்டங்கள், திடீர்னு வரும். அதாவது ஏன் திடீர் திடீர்னு சொல்கிறேன்னா, எதிர்பார்க்காத நேரத்தில் தான் நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்க வேண்டியது. உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி பத்தில், எட்டுக்கு பத்தில் இருக்கும் பொழுது அது ஒன்பதாம் அதிபதியாக வேறு வேறு இருக்கார். அப்போ தொல்லை கொடுத்தவர்கள், தொந்தரவு கொடுத்தவர்கள், எதிரிகள் யார் என்று கண்ணுக்கு காட்டி கொடுத்துடும். ரொம்ப நாளாக இதுதான் பிரச்சனையா இதுதான் பிரச்சனையான்னு தெரியாமல் இருந்தவங்க எதிரிகள் யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யார். எப்பவுமே நான் சொல்லுவேன், உங்களுக்கு உங்கள் தகுதியோட போட்டி போடுறவங்கள போட்டியாளராக நினைக்கணும். உங்கள் பலவீனத்தோட போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள துரோகியாக பார்க்கணும். ஏன்னா உங்கள் பலவீனம் தெரிஞ்சே அவங்க போட்டி போடுறாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சி வேறு எங்கேயும் நடக்கலை, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல மொத்தம் நாலு கிரக சேர்க்கைகளாக நினைக்க போகுது. சூரியன், செவ்வாய், உங்கள் ராசிபதி புதன், சுக்கிரன். ஏன் இந்த சுக்கிர பயிற்சினா இது வந்ததுக்கப்புறம் தான் நிறைய கிரகங்கள் ஒன்று சேரும். இது வந்த உடனே உங்கள் ராசியில் இருக்கிற குரு பகவான், வக்ரம் பெற்ற குரு பகவான் பார்வை வேறு. உலக ரீதியாக நிறைய மாறுதல் நடக்குது. அது உங்கள் ராசிக்கு நிச்சயமாக நிகழ்த்தியே தீரும். ஏழாம் இடம் முக்கியம். இங்கே ஏழாம் இடங்கிறது கணவன் மனைவி, பார்ட்னர்ஷிப், இரண்டாவது குழந்தை, புது நபர்கள், ஒரு நிரந்தர தீர்வு, இதெல்லாம் ஏழாம் வீடு. அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசிக்கு ஒரு திடீர் யோகங்கள், திடீர் விஷயங்கள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த முடிவு ரொம்ப நாளாக பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்ல முடியாது, திடீர் திடீர்னு நடந்தது. காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடு, உங்கள் ராசி அதிபதி ஆறாம் வீட்டில் இருந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரங்க மருத்துவ செலவு, வேலை ரீதியான கொஞ்சம் டென்ஷன், இந்த ப்ரெஷர் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன இது, ஸ்கின் சம்மந்தப்பட்டது, லைட்டாக அலர்ஜி, இது மாதிரி அனுபவிச்சாச்சு. சரி, அடுத்தது இன்னொரு வகை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ராசிக்காரங்க ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு நினச்சி தள்ளி தள்ளி போனது, சொந்த பந்தங்களை பார்க்கணும், சொந்த பந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு சொன்னது, பல விஷயங்கள் போக முடியாமல் போனது. ஜான் ஏர்னா முளம் சறுக்குனது நடந்தாச்சு. சரி, எப்போ தாங்க நடக்கும், எப்போ தாங்க மாறும்? இதோ இந்த காலகட்டம். முதல்ல உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இத்தனை கிரக சேர்க்கைகள் சேரும் காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இல்லை செயல்படுத்த வேண்டிய விஷயம் கூட்டு பார்ட்னர்ஷிப். இந்த விஷயத்தில் ரொம்ப கவனிக்க வேண்டியது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட சுக சுப தகவல்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராசஸும் வேகமாக குயிக்காக மூவ் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஏழில் சூரியன் செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் கோபங்களாக வரலாம். வருகின்ற கலஸ்தரத்தை நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணுங்கிற மாதிரி தோணும். பட் ஜாதக ரீதியாக ஒரு எக்ஸ்பர்ட்டியோ கேட்டுட்டு ஃபேமிலி விசாரிச்சுட்டு ஃபர்தராக திருமணம் சம்மந்தப்பட்டது பாருங்கள். திருமணம் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு ஃபர்ஸ்ட் அட்வைஸ், கல்யாணம் எந்த ஊரில் வைப்பீங்க அப்படின்னு. பொதுவாக பொது பலனாக என்ன சொல்லுவோம்னா, இந்த யார் இந்த மிதுன ராசிக்காரங்க தன் சொந்த ஊரில் வைத்தால் சிறப்பு அப்படின்னு சூட்சம் இருக்குது. ஏழாம் இடம் பாதகமாக இருப்பதனால. ஆனால் லக்ன ரீதியாக பார்க்கும்போது இன்னும் துல்லியமாக சொல்லிடலாம். இது ராசி ரீதியாக இப்படிலாம் எடுக்கலாம். எங்கே கல்யாணம் வைக்கணும், எந்த வேலைக்கு போகணும், எந்த பேங்க் அக்கௌண்ட்டு, அதெல்லாம் சூட்சமாக இருக்குங்க. இந்த மாதிரி பேங்க் பர்டிகுலர் பேங்க் அக்கௌண்ட்லாம் ரொம்ப செட் ஆகும். இவங்களுக்கு கூட்டுறவு வங்கி, யூனியன் பேங்க் இதெல்லாம் செட் ஆகும். இது நம்ம பயன்படுத்தும் போது சொல்லலாம். கூட்டு சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பண்ணும்போதெல்லாம் சொல்லலாம். இப்பொழுது உங்கள் ராசிக்கு வருமானத்தை அதிகரிக்க ஒரு வாய்ப்பு வருது, பொருளாதார விருத்திக்கு ஒரு வாய்ப்பு வருது, நகை சேர்க்க ஒரு யோகம் இருக்குது, கடன் அடைக்க ஒரு வழி பிறக்கு. அப்போ ஏதோ ஒருவர் வந்து உங்களை கைதூக்கி விடுகின்ற நேரம், அது இறைவனாக கூட இருக்கலாம். திடீர்னு வரும் அதிர்ஷ்டங்கள், திடீர்னு வரும். அதாவது ஏன் திடீர் திடீர்னு சொல்கிறேன்னா, எதிர்பார்க்காத நேரத்தில் தான் நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரைட். இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் உங்கள் ராசியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது மனசை மட்டும் ச பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. மனசை மட்டும் அலைபாய விடாமலோ மன நெருக்கடி மட்டும் இல்லாமல் இருக்கின்ற மிதுனம் ஜெயித்து கொண்டே இருக்கின்றன. கேது சந்திரன் வந்தாலே மன நெருக்கடின்னு அர்த்தம். ஆனால் கேது சந்திரன் கோச்சாரத்தில் அந்த இடத்துல குரு இருக்கும் பொழுது கோயில் தீர்த்தங்கள் வரும்னு அர்த்தம். காசி தீர்த்த, கங்கை தீர்த்தங்கள், இந்த கோயிலுக்கு போனேன், இப்போ தான் ஒருத்தர் சொன்னேன், இந்த கோயில் தீர்த்தம் போயிட்டு அவங்க இப்போ தாங்க அந்த வேலப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் கொடைக்கானலில், உடனே ஒரு தீர்த்தம் கிடச்சது அப்படின்னாங்க. ஓகே, அப்போ அந்த அருள் இருக்கும் போல் இருக்குது. நான் சொன்னேன் போயிட்டு வந்தால் நல்லது அப்படின்னு. ரைட். இந்த ராசிக்கு அஞ்சு ச அஞ்சாம் அதிபதி ஏழில் இருக்கும் பொழுது காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வெற்றி, காதல் திருமணங்கள் கூடும், உறவில் திருமணங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. கலை, நாட்டியம், அரசியல், டாக்டர் சம்பந்தப்பட்டது, ஆசிரியர், டீச்சர், ப்ரொஃபஸர் இவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, இவங்க தன் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி முயற்சி பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி இருக்கிறத கொஞ்சம் முயற்சி பண்ணணும். இது மட்டும் பண்ணால் போதும், வாய்ப்புகள் தேடி கதவை தட்டும். உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி பத்தில், எட்டுக்குரிய பத்தில் இருக்கும் பொழுது அது ஒன்பதாம் அதிபதியாக வேறு வேறு இருக்கார். அப்போ தொல்லை கொடுத்தவர்கள், தொந்தரவு கொடுத்தவர்கள், எதிரிகள் யார் என்று கண்ணுக்கு காட்டி கொடுத்துடும். ரொம்ப நாளாக இதுதான் பிரச்சனையா இதுதான் பிரச்சனையான்னு தெரியாமல் இருந்தவங்க எதிரிகள் யார், நல்லவங்க யார், கெட்டவங்க யார். எப்பவுமே நான் சொல்லுவேன், உங்களுக்கு உங்கள் தகுதியோட போட்டி போடுறவங்கள போட்டியாளராக நினைக்கணும். உங்கள் பலவீனத்தோட போட்டி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள துரோகியாக பார்க்கணும். ஏன்னா உங்கள் பலவீனம் தெரிஞ்சே அவங்க போட்டி போடுறாங்க. இப்போ துரோகி யாருன்னு தெரியணும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஏழில் வந்து குருவாக்கும் பொழுது கண்ணுக்கு தட்டுப்பட்டோம், தோல்வி தொந்தரவெல்லாம். சரி, இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதை பற்றி நிறைய டீட்டெயில் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், இப்போ நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இது ஒரு ஃபண்டமெண்டல் புக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கைகள், இதில் நட்சத்திர அமைப்புகள் எப்படி இருக்குது, பிரசன்ன மெத்தடு பார்த்தாலே ஜோதிடம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாக இந்த ஜாதகம், இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரைட், இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எப்பவுமே நான் சொல்கிறேன், பத்தில் சனி சம்மந்தப்பட்டால் ஸ்லோ டவுனாக இருக்கும், லாபத்தை குறைக்கணும், வேலையாட்கள் இன்ஃப்ளூயன்ஸ் வேணும். எல்லாத்துக்கும் நீங்களே முன்னாடி நிற்கக்கூடாது. சனிங்கிறது வேலையாட்களை குறிக்கும். அப்போ வேலையாட்களை போட்டு பண்ண வேண்டிய காலகட்டம் ஒரு சிலதுக்கு அவங்களுக்கு கொடுத்துடணும். சனி பத்துலேருந்து பன்னெண்டாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் கண்ட்ரோல் பண்ணும். அப்போ இந்த நேரத்தில் கூட்டு என்ற ஒருத்தர் வெளி மாநிலத்திலேருந்து வெளியூர்லேருந்து வந்தால் ஒத்துக்கலாம், லோக்கல்லேருந்து வராங்கன்னா பார்க்கணும். இதில் ஒரு சில முதலீடுகள் போட்டு ஒரு சில மாறுதல்கள் ஏற்படுத்தணும் பிஸ்னஸ்லேயே. ஆல்ரெடி இப்போ செட்டப் நல்லபடியாக போயிட்டுருக்கு, சின்னதாக ஒரு சேஞ்ச் பண்ணுறேன், பண்ணலாம், ஆனால் லாபமாக இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். பட் தசாபுத்திகள் தான் பிரதானம். கோச்சாரங்கிறது நம்ம கோச்சார கிரகங்கள். நிறைய பேர் டவுட் வேறுங்க, கோச்சாரம் எப்படி சார்? கோச்சாரம்ங்கிறது ஒரு தற்காலிக நிகழ்வு. அது பஸ்ஸு வரும், ட்ரெயின் வரும்னு தெரியறது, ஆனால் பயணம் செய்வீங்கன்னு விதி சொல்லும். எதில் பயணம் செய்வது கோச்சாரம் சொல்லுது. அது மாதிரி இதை பார்க்கணும். ரைட், மாணவர்கள் சம்மந்தப்பட்டதில் பொதுவாகவே நாலாம் மட்டும் சனி பார்க்கும்போது படிப்பில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் நடக்கணும். நான் நடந்துக்கிட்டே படிங்கன்னு சொல்கிறது, டியூஷன் படிக்கிறது இது இருந்தால் நல்லாயிருக்கும். தொழில் கல்வி சம்மந்தப்பட்ட இந்த டாக்டர் படிக்கிறவங்க, வெளிநாடு சென்று படிக்க முயற்சி பண்ணுறவங்க, competitive exam I E L T S, TOEFL, G R E இந்த மாதிரி எழுதுகிறவங்க, இல்லை நேட் எக்ஸாம், நெட் எக்ஸாம், அப்புறம் கேட்டு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இப்போ மாணவர்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். நிச்சயமாக பார்த்துடலாம். ஒரு சில ஜாதகம் பார்த்தாலே சொல்லிடுவோம், இது பிஸ்னஸ் ஜாதகம், இது வேலைக்கு ஜாதகம். இன்றைக்கி கூட ஒருத்தங்க பார்த்தாங்க, சிங்கப்பூரில் பார்க்கும்போது சொன்னேன், அந்த மேடத்துக்கு அவ்வளோ விருப்பம் பிஸ்னஸில். சொன்னேன், உங்கள் அம்சம் வேலை தான். ஏன்னா அவங்க வேலையிலே கம்ப்யூட்டர் துறையில் பெரிய தொழில் வந்து சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வெரி, நான் சொன்னேன், you are very good administrator.
ஆனால் you are not very good லீடர்னு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க? ஆமாம், நீங்கள் பிஸ்னஸை லீட் பண்ணிட்டு போகிற அம்சம் இல்லை, ஆனால் கொடுக்கப்பட்டது சூப்பராக அட்மினிஸ்ட்ரேட் பண்ணி கரெக்டாக பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் கணவருக்கு நல்லா இருந்த பிஸ்னஸ் ஆகுங்க, கணவர் பேரில் போட்டு பண்ணுங்கள். ஏன்னா இந்த பெண்ணுக்கு பெரிய மிகப்பெரிய தொகை, கணவன் சம்பாதிப்பதை விட இரண்டு மடங்கு சம்பாதிக்கிறாங்க. அப்போ சார் யார் ஜாபை விட்டுட்டு அடுத்த ரிஸ்க் எடுக்கிறது? கணவன் அவங்க ரிஸ்க் எடுக்கட்டுங்க, நீங்கள் பார்த்துக்கங்க, அதை மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுதான், அப்படி தான் போகணும். இப்போ குடும்பத்தில் இந்த நேரத்தில் சார் இடம் வீடு சொத்து வாங்கலாமா? சார் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். இடம் வீடு சொத்து சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது தொழிலை வளர்க்க, பிஸ்னஸை வளர்க்க இந்த மாதிரி காலகட்டமாக இருக்குது. இப்போது ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும் தொழில் ரீதியாக பிஸ்னஸ், அந்த கமிட்மெண்ட்டே பார்க்க வேண்டியது. சரி, குழந்தை சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்து அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்வை இருக்குது. இறையருள் கிடைக்கும், திருமண யோகம் இருக்கும், குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும். இரண்டாவது குழந்தை பிடிக்க அம்சங்கள் இருக்குது. பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. தந்தை தந்தை வழி உறவில் ஆதாயம் உண்டு. ஒரு இந்த நேரத்தில் தான் மிகப்பெரிய ஒரு மாறுதல் என்னென்னா, ஒரு திடீர் ஒருத்தரை அட் இன்ட்ரடியூஸ் ஆகி சொந்த பந்தமோ இல்லை ரொம்ப நாள் பார்க்காதவங்களோ அவங்க உங்களுக்கு பொருளாதாரத்தையோ நிரந்தர சம்பளத்தையோ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. சினிமா செலிப்ரிட்டி கூட சொல்லும் போது சொன்னேன், அவங்க மிகப்பெரிய தெலுங்கு படத்தில் ஒருத்தவங்களுக்கு கிடச்சிருக்குனாங்க. அப்போ அவங்க இங்கேருந்து வேறு இண்டஸ்ட்ரியில் தன் ஊரை விட்டு வெளியூரில் வளர்ச்சி அடைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் தொழிலை பற்றி சொல்லலாம், வியாதியை பற்றி சொல்லலாம், வீடியோ லென்த் ஆயிரும். நான் வியாதியை பற்றி மட்டும் சொல்கிறேன் சார். வியாதி சம்மந்தப்பட்டது, வெப்பம் சம்மந்தப்பட்டது, அடிவேர் சம்மந்தப்பட்டது கவனம். மூட்டு என்ற ஒரு பிரச்சனை இருக்கும். எப்போவுமே இந்த நேரத்தில் கண் பல் தொந்தரவு லைட்டாக வந்து சரியாயிரும், ரொம்ப பயப்படாத வேண்டாம், சரிங்களா? வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.